அடுத்ததாக மாணவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் தமிழ் அமுது தமிழர் நாடு தமிழ் தேசம் என்றால் என்னவென்று தமிழர்களுக்கு உணர்த்திய என் பெரியப்பா செந்தமனன் சீமான் அவர்களுக்கும் அவர் ஊட்டிய எழுச்சி உணர்வில் தமிழர்களாக இன்று தலை நிமிர்ந்து இங்கே கூடியிருக்கிற என் தாய்த்தம உறவுகள் யாவருக்கும் என் அன்பு வணக்கம் வரலாற்றை படிக்காதவன் எவனும் வரலாற்றை படைக்கவே முடியாது என்கிறார் உலக புரட்சியாளர் மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வரலாற்றை படை வரலாறாகவே வாழ் என்கிறார் தமிழ்தேச தலைவர் மேதுவே பிரபாகரன் அவர்கள் இத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த என்பதை விடவும் இந்த திராவிட ஆட்சியாளர்கள் இவற்றை எல்லாம் மறைத்து விட்டார்கள் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும் எப்படி தமிழுக்காக தமிழர்களுக்காக தமிழ்நாட்டிற்காக தமிழ் தேசத்திற்காக போராடிய நம் ஒட்டுமொத்த தமிழ் முன்னோர்களையும் இந்த திராவிட ஆட்சியாளர்கள் மறைத்து விட்டார்கள் நாம் அதை மறந்தும் விட்டோம் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டுவதற்காக உண்ணா மறந்தும் விட்டோம் இவர்களை எல்லோரையும் நினைவூட்டும் ஒரு மாபெரும் நிகழ்வுதான் இந்த தமிழ்நாடு நாள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளணும் நாம் யார் நாம் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா தமிழ் மண்டலம் ஐந்தும் தாவிய ஞானம் உமிழ்வது போலும் உலகம் தெரிவார் அவள் மனமும் எம்மாதி அறிவும் தமிழ் மண்டலம் ஐந்தும் தத்துவமாமே என்கிறார் திருமூலர்

காந்த பதினெட்டு மொழிகளும் தங்கி வளர்ந்த தமிழ்நாடு தென் தமிழ் ஒன்றை முழுவதும் தமிழ் மொழியே பேசப்பட்டது தமிழர் ஆட்சியை நிலவி வந்தது அப்படி இந்தி ஒன்றை முழுவதும் தமிழ்ச் சமூகம் என்னானது புறமாக தள்ளப்பட்ட பிராமணா இந்த குறுகிய நிலத்தை ஆழ்வதற்கு தகுதி இல்லாமல் அடிமைப்பட்டு கிடைக்கிறோம் என்பதுதான் இதுல இருக்கிற ஒரு மிகப்பெரிய கொடுமை இதுல இருந்து நாம் மீண்டு வரணும்னா இந்த அவலங்களை எல்லாம் தாண்டி நாம மீண்டு வரணும்னா என்ன செய்யணும் உயிர் நியமிக்க ஒரு தூய தமிழ் உறுதி செய்வோம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை உறுதியாக நாம் வெள்ளுவோம் இதை உறக்க உலகிற்கு சொல்லுவோம் நாம் தமிழர்